நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்யதேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்னைக்கு அற்புதமான விநாயகர் சதுர்த்தசி. இன்னைக்கு விநாயகர் பெருமான் இடத்துல நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ விநாயகர் பெருமான் நமக்கு பக்தியில வரக்கூடிய தடைகளை போக்கி கொடுப்பார். விக்னேஷ் அப்படின்னா விக்னங்கள், தடைகள். நம்ம ஆன்மீகத்துல நம்ம முன்னேறோம் அப்படின்னா அதுக்கான தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு இந்த சாஸ்திரம் நமக்கு சொல்லுது. அப்போ இந்த விநாயகர் பெருமான் மிக உயர்ந்த கிரந்தம் ஐந்தாவது வேதம் எனும் போற்றப்படக்கூடிய மகாபாரதத்தை எழுதினார். வியாசர் சொல்லி எழுதினார்னுட்டு இங்க வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூர் ஆழ்வார் இங்க வந்து அழகா ஆஹ் சொல்லியிருக்கிறார். அதை நம்ம பார்க்கலாம். இங்க சொல்றார், நீடாளி உலகத்து மறை நாளோடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மாபாரத தன் சொன்ன நாள் ஏடாக வடமேறு வெற்பாவாக எழு கூரெழுத்தாணித்தன் கோடாக எழுதும் பிரானை பணிதன்பு கூர்வோமாறோ அப்படின்னு விநாயகர் பெருமான் இடத்துல பிரார்த்தனை செய்துட்டு அவர் மகாபாரதத்தை எழுதியிருக்கார். ஸோ இதனுடைய பொருள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஆழி என்றால் கடல், நீண்ட கடலால் சூழப்பட்ட, அதுதான் நீடாளி. உலகத்து, இந்த உலகத்துல மறை, மறை என்றால் வேதங்கள், பொதுவாக வேதங்கள் மறை என்று சொல்லப்படுகிறது. நாளோடு நான்கு வேதங்கள், ரிக் யசுர் சாமம் அதர்வன வேதங்கள். அந்த நாளோடு அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம புரிஞ்சுக்கிற அளவுக்கு எளிமையாக கொடுக்கப்பட்டது ஐந்தாவது வேதம் எனும் போற்றப்படக்கூடிய மகாபாரதம். இந்த ஐந்தாவது வேதம் என்று நிலை நிற்கவே, நிலைத்து நிற்கவே, வாடாத, வாடாதன்னா தளராத, தவ தவத்தையும், வாய்மை வாய்மையும், முனிராசன், முனிராசன் இங்கு சொல்லக்கூடியது வியாசர், வியாசரை தான் இங்கு குறிக்கக்கூடியது. மகாபாரதம், மகாபாரதம்னா மகாபாரதம் சொன்ன நாள், சொன்னபோது அதை ஏடாக, அது யாரு, அதை ஏடாக வடமேர் வெற்பாவாக, அதாவது மேரு மலையவே அவர் ஏடாக வச்சு வடக்கில் உள்ள மேருமலையும் கூர் எழுத்தாணி, தன்னுடைய தந்தத்தையே கூர்மையான எழுத்தாணியா கொண்டு எழுதும் பிரானை. இப்படி பிரான் என்றால் பக்தர்களை விட்டு என்றும் பிரியாதவர்னு பொருள். அவருக்கு நாம பணிந்து அன்பு கூறுவோமாறாக அப்படின்னு நம்ம அன்பு செலுத்தலாம் அப்படின்னு இதனுடைய பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேலும் பெரும் சமுத்திரங்களால் சூழப்பட்ட இந்த பூமியில் உலகத்தில் வேதங்கள் நான்கு மட்டுமாக இருந்ததை ஐந்தாக நிலைநிறுத்தும் வகையில் தன் பொய்யாக்கு கொண்ட தவம் நிறைந்த முனிவர்களின் மேம்பட்டவரான வியாசரால் சொல்லப்பட்ட பாரதத்தை வடமேருவாக ஏடாக வைத்து தன் தந்தத்தையே எழுத்தாணியாக கொண்டு எழுதிய விநாயக பெருமானை தொழுவோமாக அப்படின்னு சொல்லி இதனுடைய பொருள் நமக்கு தெரிகிறது. அப்படி இந்த கதை என்ன அப்படின்னா, அதாவது ஆஹ் பிரம்மா சொல்றார், நீங்க இந்த மகாபாரதத்தை எழுதணும் அப்படின்னு வியாசருக்கு சொல்லும் பொழுது அதை எழுதுவதற்கு கணபதி கணநாயகனுடைய உதவியை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, அப்ப விநாயக பெருமான் வியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல அவர் தன்னுடைய தந்தத்தை கொண்டு மகாபாரதத்தை எழுதினார் அப்படின்றத நாம் பார்க்கிறோம். அப்போ மகாபாரதம் நம்ம வாழ்க்கைக்கு வந்து வழிகாட்டி பார்த்தீங்கன்னா வேதங்கள். வேதம்ன்றது பகவானால் நேரடியாக கொடுக்கப்பட்டது. ஆனா அதை நம்மளால எளிமையா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அது நாடக வடிவத்துல ஒரு கதை வடிவத்துல கொடுத்தா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக வியாசர் அதை வந்து கதை வடிவில கொடுக்கறதுக்கு விநாயக பெருமானுடைய உதவியோட அதை வந்து ஏடாக எழுதுனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மகாபாரதத்துல மிக மிக முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா பீஷ்ம பர்வதத்துல வரக்கூடிய ஆஹ் பகவத்கீதை, பகவான் சொன்ன உபதேசம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்னு ஆஹ் பீஷ்மாச்சாரியர் கொடுத்த என்னது ஆஹ் விஷ்ணு சகஸ்ரநாமம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஆனா நமக்கு என்ன பொதுவா ஆஹ் நம்ம வந்து மகாபாரதத்துல யார் யார் சண்டை போட்டா, யார் சபதம் எடுத்தா, யார் சாபம் விட்டா, இப்படிதான் மனசு அதை பத்தி லௌகிகமான விஷயங்கள்ல நம்ம மனசு ஈடுபடுறதை தவிர ஆத்ம சுத்தி பண்ணக்கூடிய ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய பகவத்கீதையோ ஆஹ் விஷ்ணு சகஸ்ரநாமம், ஆஹ் பீஷ்மாச்சாரியர் சொன்ன விஷ்ணு சகஸ்ரநாமமோ பகவானுடைய நாம ஜபத்து மேலேயும் நமக்கு அந்த அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாம நாம இருக்கிறோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு பார்க்கிறோம். அப்போ ஆஹ் நாம இதை வந்து தெளிவா ஆஹ் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ ஆக செப்டம்பர் பதினேழுல இருந்து அக்டோபர் நாலாம் தேதி வரை பதினெட்டு நாட்கள்ல பதினெட்டு அத்தியாயங்கள் பகவத்கீதை வகுப்பு நடக்குது. ஸோ இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இதனுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். இல்லை இதனுடைய போஸ்டரில் கூட கியூஆர் கோடு இருக்குது, அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். இது வந்து பெரியவர்களுக்கு பதினோரு மணி ஒன்பது மணின்னு ரெண்டு பேட்ச் இருக்குது. யாருக்கு எந்த பேட்ச் டைம் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த பேட்சில் நீங்கள் சேர்ந்து கற்றுக்கலாம். இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது.
சான்றிதழ், பங்கு பெறுவதற்கு சான்றிதழ் கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு இது தொடர்பான கேள்விகள் இருந்தால் கூட, இப்போ நீங்கள் வகுப்பு கேட்குறீங்க, இதில் ஏதாவது சில விஷயங்கள் நமக்கு புரியல அப்படின்னா கூட வகுப்பு ஒரு மணி நேரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கேள்விகள் கேட்டு அதுக்கான விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இது தினமும் ஒரு மணி நேரம் தான். சிறியவர்களுக்கு ஏழு மணிக்கு ஏழு மணிலிருந்து ஏழரை மணி வரை அரை மணி நேரம் இருக்கு. பெரியவர்களுக்கு ஒரு மணி நேரம் இருக்கு. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து ஆஹ் நம்ம பகவான் சொன்ன கீதையை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போய் நம்மளுடைய பிறவிக்கான அர்த்தமே கிடைக்கும். நம்ம எல்லாம் பக்தர்கள், ஒரு சனாதன தர்மம், ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த பகவான் நமக்காக என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறது கடமை. அதனால நீங்க இதுல கலந்துட்டு நீங்க பயன்பெறலாம். இல்லை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இதை நீங்க தெரியப்படுத்தலாம். தெரிஞ்சு அவர்களும் வாழ்க்கையினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க உதவியா இருக்கும். ஆஹ் நன்றி டிவோட்டிஸ். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தசி. விநாயகர் பெருமான் அவர் தந்தத்தாலேயே எழுதி அது மேருமலை இப்போ வந்து இமயமலை இருக்கோ அது வரலையும் இந்த மகாபாரதம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு அவர் எழுதியிருக்கிறார். இன்றைய நாள்ல அவருக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்டாக கூட நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாகவும் இந்த பகவத்கீதையை நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா விநாயகர் பெருமான் கூட மிகவும் சந்தோஷப்படுவார். எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும், பயன்பெறணும்னு வேண்டிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.